ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, இந்த நொடி என்னை நீ அழைத்தாயல்லவா? அதான் என் பிள்ளைகளை பார்க்க ஓடி வந்து விட்டேன். அப்பா, நீங்கள் சொல்கின்றீர்கள் என் அருகிலே இருக்கிறேன் என்று. ஆனால் என்னால் மட்டும் உங்களை காண முடியவில்லையே என்று தானே கேட்டாய். அதற்கு பதில் கூறவே வந்து விட்டேன். கேள் கண்மணி. கண்களால் மட்டும்தான் பார்க்க முடியும் என்கிறாயா? செவிகளால் மட்டும்தான் குரலை கேட்க முடியும் என்று நினைக்கிறாயா? உன் பரிசத்தால் மட்டும்தான் தொடுதலை உணர முடியும் என்கின்றாயா? இன்று இரவு நான் சொல்வதை செய். உறங்க போவதற்கு முன்பு ஒரு 5 நிமிடம் உன் கண்களை மூடு. என்னோடு பேசு. உனக்கு எந்த கேள்விக்கு பதில் கிடைக்க வேண்டுமோ அந்த கேள்விகளை எல்லாம் என்னிடம் கேள். எந்த குழப்பத்திற்கு தெளிவு கிடைக்க வேண்டுமோ அந்த குழப்பங்களை என்னிடம் பகிர்ந்து கொள். எந்த சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டுமோ அந்த சிக்கல்களை என்னிடம் சொல்லிவிட்டு கைகளை கும்பிட்டு 11 முறை ஓம் நம சிவாய போற்றிவோம் என்று கூறி என் நாமத்தை உச்சரித்துவிட்டு உறங்கச் செல். உன் கண்கள் மூடி இருக்கலாம், உன் செவிகள் மறந்து இருக்கலாம், உணர்வற்ற நிலையில் நீ உறங்கியும் இருக்கலாம். அந்த நேரத்தில் உன் மனதை திற. உன் மனதால் என்னை பார்க்கலாம், உன் மனதால் என் குரலை கேட்கலாம், உன் மனதால் என் பரிசத்தையும் உணரலாம். இது நமக்குள் நிகழும் ஆத்மார்த்தமான சந்திப்பு. செல்லமே, இரவு முழுவதும் உன்னோடுதான் நான் உரையாடப் போகிறேன். உன் அத்தனை குழப்பங்களுக்கும் கேள்விகளுக்கும் விடை தரப்போகிறேன். இன்று ஒரு நாள் மட்டும் என் வார்த்தைகளை கேட்டு நான் சொல்வதை முழுமையாக செய்துவிட்டு நிம்மதியாக உறங்கச் செல். நாளை விடியலில் தெளிவாக எழுவாய், சந்தோஷமாக விடியலை காண்பாய். இரவு என்னை உணர்ந்தாயா என்பதை நாளை என்னிடம் வந்து சொல். நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை மீண்டும் ஒரு முறை இன்று இரவு உனக்கு உணர்த்தப் போகிறேன். நம்பிக்கையோடு செய், உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும்.
உன் மனதில் நடக்கும் அத்தனை போராட்டங்களையும் கவனித்து விட்டுதான் வந்துள்ளேன். உன்னோடு நான் நிறைய பகிர வேண்டும். உன்னோடு நான் தனிமையில் பேச வேண்டும். என்னை தவிர்த்து சென்று விடாமல் இறுதி வரை கேட்டுவிட்டு செல். முன்பெல்லாம் நீ அதிகமாக பேசிக்கொண்டே இருந்தாய். யாரை பார்த்தாலும் உன் பிரச்சனையையும் சிக்கல்களையும் சொல்லி தீர்வு கிடைக்குமா என்று ஏங்கிக் கொண்டு இருந்தாய். என்னிடமும் தவறாமல் வந்து உன் பிரார்த்தனைகளை எல்லாம் சொல்லி சொல்லி எப்பொழுது நிறைவேறும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தாய். இப்படி உன் பிரச்சனைகளை பற்றியே யோசித்து கொண்டும் உன் பிரச்சனைகளை பற்றியே பேசிக்கொண்டும் இருந்த நீ இப்பொழுதெல்லாம் மௌனமாகிவிட்டாய். யாரிடமும் சென்று நீ எதையும் பகிர்வதும் இல்லை. யாரேனும் வந்து உன்னை வினவினாலுமே கூட ஒன்றும் இல்லை என்று சிரித்து கொண்டே அவ்விடத்தை விட்டு நகர்ந்து வந்து விடுகிறாய். யாரிடமும் அதிகமாக பேசுவதற்கு கூட நீ விரும்புவது இல்லை. அதிகபட்சமாக என்னிடம் பேசுவாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் என் ஆலயம் வந்தால் அமைதியாக உட்கார்ந்து விடுகிறாய். என் முகத்தையே பார்த்து கொண்டு மௌனமாகி விடுகிறாய். இதற்கு மேல் நான் என்ன கேட்பது அம்மா? எதை சொல்லி எப்படி என் சூழ்நிலையை புரிய வைப்பது? எனக்கு எதுவும் புரியவில்லை. நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்று அமைதியாகவே இருந்து விடுகிறாய். என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் நீ சொல்லிதான் நான் அறிவேனா? உன் மௌனத்திற்கு பின்னால் இருக்கும் வழிகளை நான் அறிந்தேன். உன் மௌனத்தின் அர்த்தத்தையும் நான் உணர்ந்தவன். நான் உன் தாய்க்கே தாயானவள். உன் தாய் நான் சொல்வதை கேட்க மாட்டாயா? உன்னிடம் சில விஷயங்களை உணர்த்துவதற்காகவும் உன்னிடம் பேசுவதற்காகவும் நான் வந்துள்ளேன். இப்பொழுது நான் உனக்கு கூறும் எதையும் தவிர்க்காமல் பொறுமையாக சற்று கவனமாக கேள். இந்த சூழ்நிலையில் இருக்கும் உனக்கு மட்டுமே புரியும். உன் மனதில் இருக்கும் கேள்விகளையும் கொதிப்புகளையும் நான் அறிவேன் கண்மணி. நான் பெற்றெடுத்த என் செல்ல பிள்ளை நீ. உன்னை விட்டு நான் எப்படி போவேன் என்று நீ நினைக்கலாம்.
மகளே, உன்னை வலுப்படுத்தவே இப்போது நான் வந்திருக்கின்றேன். நீ அறிந்தது இந்த ஒரு ஜென்மத்தில்தான் உன்னோடு இருக்கிறேன் என்று. ஆனால் கண்மணியே, எல்லா ஜென்மத்திலும் உன்னுடன் தான் நான் இருந்தேன். உன் உயிரின் அகண்டமாய் உன்னுடன் தான் இருப்பேன். உனக்காக எல்லாம் நான் செய்து தருவேன். கொஞ்ச காலம் பொறுத்து கொண்டாயல்லவா? இன்னும் கொஞ்ச காலம் மட்டும் பொறுத்துக்கொள். உன்னை புறக்கணித்தவர் உன்னை தேடி வருவார்கள். உன் அன்னை உன்னுடனே இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே.
இவ்வளவு காலம் பொறுத்து கொண்டாய், இன்னும் சிறிது காலம் பொறுத்துக்கொள். உன்னை புறக்கணித்தவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ கட்டிய அன்பு தூய்மையானது என்பதை உணர்ந்து வருவார்கள். உன் அன்பு ஒன்று மட்டும் போதும் என்று உன்னிடம் வந்து இறைஞ்சி நிற்பார்கள். உன் அருமையை புரிந்து உன் அன்புக்காக ஏங்கி வருவார்கள். உன் புண்பட்ட மனதிற்கு மருந்தாக சுகம் பெறச் செய்வேன் தங்கமே. இப்பொழுது உள்ள மனநிலை கஷ்டங்களை பார்த்து மனம் மறுத்து போயிருக்கின்றாய். கண்ணீர் வற்றி போய் நிற்கிறாய். இனி என்னத்தான் செய்வது என்று அறியாமல் மௌனமாகிவிட்டாய். இவை அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன் கண்மணி. நீ என் மேல் கொண்ட பக்தியானது இந்த உலகை விட பெரியது. ஒவ்வொரு பிள்ளையிடமும் நான் வேண்டி நிற்பது இந்த உண்மையான பக்தியை மட்டும்தான். அது உன்னிடம் இருந்து எனக்கு கிடைத்திருக்கின்றது. அதற்கு கைமாறாக உனக்கு உன் மனம் குளிரும் நிகழ்வுகளை நிகழ்த்தி தர மாட்டேனா? நான் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையையும் நீ பக்தியோடு கேட்கிறாய். அன்பாக அதை கடைபிடித்தும் வருகிறாய். என் வார்த்தைகளை கேட்டு கேட்டு உன்னுள் பல மாற்றங்களை காண்கிறேன். கண்மணி, என் மேலான நம்பிக்கை உன்னுள் விருட்சமாகி இருக்கிறது. அது பல மடங்கு உயர்ந்தும் இருக்கிறது. எல்லாவற்றையும் அம்மா நான் பார்த்து கொள்வேன். முழு நம்பிக்கையோடு காத்திரு. உன்னில் துளிர் விட்டு இருக்கின்றது நம்பிக்கை. அந்த ஒரு நாளும் வீணாக்க மாட்டேன். உன்னை என் பிள்ளை என்று பெருமையாகச் சொல்லிக் கொள்வேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்களில் அடியெடுத்து வைக்கும் காலம் வந்துவிட்டது. அன்புக்கு பெயர் கொண்ட என் பிள்ளை நீ. உன் மனதில் எழும் எதிர்மறையான குதர்க்கமான எண்ணங்களை எல்லாம் இப்பொழுதே விட்டுவிடு. என்ன நடக்குமோ என்ற பயம் எழுந்தாலோ, நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் வந்தாலோ அதை இப்பொழுதே புறக்கணித்து விடு. அதை பெரிதாக எடுத்து கொள்ளாதே. மனமும் புத்தியும் நமக்கு பாதி நண்பன் பாதி எதிரி. அதனால் அவற்றை என் பாதத்தில் வைத்துவிட்டு நீ நம்பிக்கையோடு மட்டும் இரு. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டே இருக்கின்றாய். இன்னும் எத்தனை நாட்கள் என்று சலித்து கொண்டே இருக்காதே. உனக்காக உனக்கு பக்க பலமாக உன் அம்மா நான் இருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, இப்பொழுதெல்லாம் அதிகமாக யோசிக்க கற்றுக்கொண்டாய். என்னை தாண்டியும் அதிகமாக யோசிக்கிறாய். இப்பொழுதெல்லாம் நீ அதிகமாய் யோசிக்கும் விஷயம் என்னவென்று தெரியுமா? என்ன அப்பா, எல்லோர் வாழ்விலும் எல்லா நன்மைகளும் நடக்கின்றது, என் வாழ்வில் மட்டும் ஒன்றுமே நடக்கவில்லையே. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கின்றது, எனக்கு மட்டும் எதுவும் கிடைக்கவில்லை. என்னை சுற்றி இருப்பவர்கள் வாழ்வில் அதிசயங்கள் நடக்கின்றது, அற்புதங்கள் நடக்கின்றது. உங்களை பார்த்ததாகவும் உணர்ந்ததாகவும் சந்தோஷமாக பகிர்கிறார்கள். ஆனால் எனக்கு மட்டும் இந்த அனுபவங்கள் இதுவரை கிட்டவில்லை. ஏன் அப்பா என்னை மறந்து விட்டீர்களா? என்னை வெறுத்து ஒதுக்கிவிட்டீர்களா என்றெல்லாம் குதர்க்கமாக உன் எண்ணங்களை ஓட விடுகிறாய். குழந்தையே, என்னை உங்களுக்கு பிடிக்கவில்லை அப்பா. ஏன் எனக்கு இத்தனை துன்பங்கள் தருகின்றீர்கள்? ஏன் என்னை மட்டும் இப்படி தவிக்க விட்டு வேடிக்கை பார்க்கிறீர்கள் என்று நீயாக புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே கண்மணி. நான் உன்னை கைவிடுவேனா? வெறுத்து ஒதுக்கி விடுவேனா? தாய்க்கு பிள்ளைகளிடம் பேதம் இருக்குமா? உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும், என்னை தான் பிடிக்கும் என்றால் எனக்கு மட்டும் எதுவும் செய்யவில்லையே அப்பா என்று மீண்டும் கேட்காதே கண்மணி.
உனக்கு புரியும்படியாகவே சொல்கிறேன், கேள். முழுமையாக கேள். நீ யார் என்பதையும் உன்னை எனக்கு எத்தனை பிடிக்கும் என்பதையும் அறிவாய். என் செல்லமே, எதை நீ புரிந்து கொள்ள வேண்டுமானாலும் பொறுமையாக இருக்க பழகிக்கொள். நிதானத்தை வளர்த்துக்கொள். எதற்கும் கோபப்படாதே. அமைதியாயிரு செல்லமே. உனக்கு வேண்டியது எதுவும் உன்னை விட்டு செல்லாது. அதற்கு ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் உன்னை வந்து சேரும். உன் அப்பா சொல்வதை புரிந்து கொண்டு கவனமாக நடந்து கொள் செல்லமே. யாரையும் நம்பி யாருக்கும் கீழ்ப்படிந்து போக வேண்டிய அவசியமில்லை. உனக்கு நீயே ராஜாவாகவும் நீயே மந்திரியாகவும் நீ நீயாக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் யாருக்காகவும் அஞ்சி நிற்காதே. எல்லாவற்றையும் கடந்து செல். நிச்சயம் உன் வாழ்வில் நல்லது நடக்கும். உனக்கு துணையாக என்றும் அப்பா நான் இருக்கின்றேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?